அந்த வார்த்தைங்கனால அந்த லிரிக்கும் அந்த அந்த டியூனும் அடி நின்று கிட்ட நின்று கிட்ட நீ விளக்கு ஏத்தி வச்சு உன்னோட கன்னத்தில் முத்தம் எழுதுற.
ஆமா. உன்னோட கன்னத்தில் முத்தம் இருக்க.
நீங்கள் வந்து ஓகே prasanth வந்து இப்படி படம் பண்ணிட்டு இருக்கு, இப்போ இந்த படம் பண்ணுறேன், இப்போ இந்த படம் வருதுன்னா அதோட முடிஞ்சிருக்கும். அதை விட்டு கம்பேக் கம்பேக் சொல்லி நீங்கள் சொல்லிட்டு இப்போ நீங்கள் கம்பேக் கேள்வி கேட்டால் நியாயமா?
இல்ல இல்ல அதுதான் சொல்ல அந்த அந்த
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அதோட. அதாவது உலக ஹிஸ்ட்ரியிலேயே ஒரு ஹீரோ அவர் அந்த படம் நடித்து அதை திரும்பி அவர் அந்த படத்தை டைரக்ட் பண்ணி அதில் அவர் சன்னை நடிக்க வச்சது அந்த ஒரு படம் தான்.
தொட்டதெல்லாம் தோள் பறக்குது மம்பட்டியா அட மம்பட்டியா.
நான் படுற கஷ்டம் தானே தெரியும். ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து அவங்க லெக்கை ஃப்ளிப் பண்ணி தான் தூக்கி அப்படி வந்து they'll go to full stretches எல்லாம் ஒன் எயிட்டி டிகிரியை தூக்கி அடிப்பானுங்க. அங்கே நம்ம போயிட்டு நம்ம வந்து ஒரு குத்தாட்டம் வேறு, அங்கே போய் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்னுடைய முகத்தை வந்து திரையில் பார்த்தது அது வைகாசி பொந்தாச்சி வந்து படம் ரிலீஸ் ஆகுது, கமலா தேட்டரில் பார்க்குறேன். And I'm looking myself இந்த ஸ்க்ரீன் அவ்வளோ பெருசாக நானா
லவ் அப்படின்னா ஒரு வேர்டில் என்ன சொல்லுவீங்க? ஒரே வார்த்தையில.
ஒரே ஒரு லவ்னா லவ் தான்.
அவ்வளோதானா? அதுக்கு இந்த இதெல்லாம் சொல்லுவாங்களே,
எது அது ஒரு வாரத்தில் வராதுல்ல,
வராது. சரி, அப்போ உங்களுக்கு தோன்றது காதல்னா உங்களுக்கு மனசுல என்ன தோணும்?
மனசா காதல்.
மனசு தான் காதல்.
எனக்கு வந்து வெளியில் போய் பார்க்கும்போது வெளியிலேருந்து எவ்ரி இன்டர்வியூ பேசும்போது சார் உங்கள் கமெண்ட்ஸை பார்க்குறோம், உங்களுக்கு ஹேட்டடே இல்லை, எவ்ரிபடி லவ்ஸ்ன்னு சொல்லி சொல்லும் போது that makes me feel like.
Provoke presents action cut with sathish இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னா top star prasanth sir தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
Hi Sathish, pleasure meeting and to Provoke uh, viewers and to my fans. It's lovely being.
எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விஷயம் என்னடா கேட்க போகிறோங்கிற ஒரு கேள்வியோடு தான் வந்து எப்போதுமே இன்டர்வியூ உட்காருது. ஆனால் இந்த இன்டர்வியூ மட்டும் என்னடா நம்ம ஒரு ஃபேன் பாயாக எதுலேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா லிட்ரலாக நிறைய நைன்டி கிட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் ஓஜி நைன்டி கிட்ஸோடைய ஹீரோ அப்படின்னா நீங்கள் தான். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். andhagan இந்த படம் வரும்போது எங்களுக்கு ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே, தலைவர் வராரு, என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு மனசை தாண்டி உள்ளே போகிறோம், ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல எங்கேயுமே அதில் குறை இல்லாமல் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் சீட் எட்ஜ்லேயே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு இருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. உங்களுக்கு இந்த படம் பண்ணும்போது இதனால இது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு தோணுன விஷயம்னா என்ன சார்?
நீங்கள் கேட்டது வந்து ரெண்டு கொஸ்டினை கேட்டிருக்கீங்க.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து நன்றி வந்து எனக்கு இல்லை, இந்த படத்தோட இயக்குனர் மிஸ்டர் தியாகராஜன் சார் அவர்களுக்கும், இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே அவங்களுக்கும், டெக்னீஷியன்ஸ் இவங்க எல்லாருமே தான்.
ஓகே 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 ஆ
இங்கே வந்து நான் கிடையாது, நாமும் அதுதான் makes success.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
So thanks for the wishes to my team அப்படி எடுத்துக்கிறேன்.
ஆ நைஸ்.
அண்ட் <laughs> இந்த தேங்க்ஸ்க்கு மேஜர் காரணம் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று my family and friends in the media, and இன்னொன்று my fans and the movie loving audience.
இவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த படத்தை வந்து இவ்வளோ பெரிய கிராண்ட் சக்ஸஸ் ஆகி ஆக்கியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Nice nice nice.
It's a very nice process. அதாவது I'm going to the second phase of your second part of your question.
Ah
So இந்த movie first I saw in the theatre, I think release ஆகி ரெண்டாவது நாள் பார்த்தோன்னே எனக்கு படம் பிடிச்சிச்சு.
ம்
இந்த படம் கண்டிப்பாக தமிழ் ஆடியன்ஸுக்கு எடுத்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும்னு சொல்லிட்டு அப்போவே தெரிஞ்சிச்சு. Who's the hero of a மூவின்னு பார்த்தீங்கன்னா it was ஸ்டோரின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்
இப்போ ஸ்டோரியை மிஞ்சி ஹூஸ் the ஹீரோன்னு ஸ்க்ரீன் ப்ளே.
ஆ
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸோட taste it's definitely the screenplay. அது இந்த படத்தில் இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ படம் பார்த்தோன்னே அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், இது மாதிரி ஒரு நல்ல படம் வந்திருக்கு, இது தமிழில் பண்ணால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும், ஆடியன்ஸுக்கு ஒரு மெமரபிள் ஃபிலிமாக இருக்கும்னு.
ம்
So that's how start.
Nice nice nice. ஆக்சுவலாக அதான் ஸ்க்ரீன் ப்ளேவாக நான் நான் எனக்கு படம் பார்க்கும்போது ஒரு விஷயம் எனக்கு எனக்கு லிட்ரலாக தோணுன விஷயம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு டு the கோரில் கிரே ஷேடில் prasanth சார் ஒரு படம் பண்ணலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு. என்னதான் இந்த படத்துக்குள்ளே வந்து சில விஷயங்களை டீகோட் பண்ண முடியாதுனாலுமே, ஏன்னா நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது, நிறைய பேர் வந்து ஹிந்தியில் இந்த படங்கள் பார்த்தது கிடையாது. ஸோ தமிழில் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது இன் டு the கோரில் ஒரு கிரேட் ஷேடில் வந்து நீங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற தாட், அந்த தாட் உங்களுக்கு இருந்துச்சா சார்? உங்களுக்கு?
இல்லை, இதில் நீங்கள் இருக்கிற இந்த காலகட்டத்தை வந்து புரிஞ்சுக்கணும். இனிமே வந்து ஒயிட் ஷேடு க்ரீன்னு எல்லாம் கிடையாது.
ஆ கண்டிப்பாக.
Every shade is the part of cinema making ஆகிடுச்சு இப்போ.
ஆமாம்.
ஸோ this ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி it's subject and the screenplay.
ம்
As long as both of them are good and the characters given to is very powerful, that's all we need.
Okay okay.
It can be anybody. It can be uh, uh, a bad man turning good, a good man turning bad.
கண்டிப்பாக.
என்ன வேணா இருக்கலாம், as long as the story is convincing. Uh, why I say this is when you do a movie, it is based on one person.
Okay.
அந்த ஆளோட என்டையர் ஜேர்னி தான் அந்த படமாக இருக்கும்.
ஆ
ஒரு கேரக்டர் எடுத்துப்போம், அந்த கேரக்டர் என்ன நடக்குது, அந்த நடக்கும்போது அந்த கேரக்டர் எப்படி ரியாக்ட் பண்ணிடுச்சு, அதனால என்ன the end, இவ்வளோதான் கதையே.
ஆ ஆ கண்டிப்பாக.
அது கிரே இருந்தால் பிளாக் இருந்தால் ஒயிட் இருந்தால் கலர்ஃபுல்லாக இருந்தால் நம்மளுக்கு என்ன, as long as it's interesting, it's gonna be fun.
ah டெஃபினட்டாக. Nice. And ஒரு வேர்டு ஒன்று இருந்துச்சு, அதை அழகாக பிரேக் பண்ணீங்க படம் பார்க்கும்போது. அந்த அந்த வேர்டு ஆக்சுவலாக பிரேக் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, இந்த கம்பேக்குங்கிற ஒரு வேர்டெலாம் இருக்குல்ல, இது எங்கே திரும்ப பிரேக் ஆனிச்சு? கம்பேக்னா இவர் வந்து என்ன பண்ண போறான்னு தாண்டி அப்போ பார்த்தா அதே prasanth அதே மாரி தான் அதே இதில் ஆக்ட் பண்ணுறாரு, எங்கேயுமே அது எங்களுக்கு மாற்றங்களே தெரியல. முன்னாடி நாங்கள் பார்த்த prasanth, மஜ்னுல பார்த்து என்ஜாய் பண்ண prasanth அப்படிங்கிற மாதிரியே தான் இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு விஷயம் எப்படி அப்டேட் ஆகிட்டே இருக்கீங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்குறீங்க?
இப்போ நான் எங்கே போயிட்டேன்னு சொல்லிட்டு தான் கேள்வி. இப்போ நான் எங்கே போனேன், இங்கே தான் இருக்கேன்.
அதுதான் பிரேக் பண்ணியாச்சுன்ட்டேன்.
இல்லை, அது பிரேக் கிடையாது, அது நீங்கள் ப மீடியா பண்ண கூத்து தான் அது. நீங்கள் சும்மா இருந்தால் மக்கள் பேச போகிறது இல்லை, உண்மை தானே சார்.
ஐயோ ஐயோ இங்கே வருது. ஓகே.
இப்போது நீங்கள் என்னை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்களோ அப்படி தான் பீப்புள் see me.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்கள் வந்து ஓகே prasanth வந்து இத்தனை படம் பண்ணிகிட்டு இருக்காரு, இப்போ இந்த படம் பண்ணுறேன், இப்போ இந்த படம் வருதுன்னா அதோட முடிஞ்சிருக்கும்.
ஆ.
அதை விட்டு கம்பேக் கம்பேக் சொல்லி நீங்கள் சொல்லிட்டு இப்போ நீங்கள் கம்பேக் கேள்வி கேட்டால் நியாயமா?
இல்ல, இல்ல. அதுதான் சொல்றேன். அந்த அந்த <laughs> கண்டிப்பா.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு அதோட. So you have you as a press have the responsibility of how you convey the message to the audience.
ஆமா.
நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இருக்காது. ஸோ அது தனியாக எடுத்து வச்சுருவோம்.
ஓகே. டெஃபினட்டா சார். நான் அத அது
இப்போது என்னோட கெரியரில் வந்து என்ன, என்னோட படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா each film has been kind of epic.
ம்.
For example Sembaruthi எடுத்துப்போம்.
ம்.
அந்த படம் பண்ணுறதுக்கே one and half years.
Okay.
அதுக்கப்புறம் திருடாதடா எடுத்துப்போம். திருடாதடா படம் பண்ணுறதுக்கு one and half years.
Okay.
Jeans எடுத்துப்போம் டூ இயர்ஸ். பொன்னர் shankar எடுத்துப்போம் ஃபோர் இயர்ஸ். ஸோ அந்த ஃபோர் இயர்ஸ் நான் வேறு படம் பண்ண மாட்டேன்.
ம், ம், ம்.
அப்போது அந்த அந்த வார்த்தைக்கே அர்த்தம் இல்லை எனக்கு. நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கு ஒரு மீனிங் இல்லை என்னோட கேரியரில்.
ஆ புரியுது. கண்டிப்பா. டெஃபினட்டா சார்.
ஸோ இந்த time frame I took was what I do next.
Okay.
என்னோடய ஃபிலிமோகிராஃபி எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே பாத் பிரேக்கிங் பயனியரிங் படங்களாக இருக்கும்.
ஆமா.
For example Shock.
Ah.
Shock படம் பண்ணும்போது அப்போ வரைக்கும் பேய் படம் வந்து அந்த மாதிரி லெவலில் எடுத்தது கிடையாது.
ம்.
எடுத்து தான் சிரிச்சிட்ருப்போம், பயப்பட மாட்டோம்.
ஆ. கண்டிப்பா.
பட் ஷாக் வந்த அப்புறம் தான் ஓ இப்படியும் நம்ம படம் பண்ணலாம், பண்ண ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் அங்கே ஆரம்பிச்சது இப்போ அரண்மனை ஃபோர் வரைக்கும் வந்துட்டுருக்கோம்.
ஆமா, ஆமா. டெஃபினட்டா.
That is the history.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
அதே the next பார்த்தீங்கன்னா I did a movie called Adaikalam.
ம்.
அதில் வந்து ஹீரோனே கிடையாது.
ம்.
அந்த டைமில் ஹீரோயின்லாம் படம் பண்ணுறது நினச்சி கூட பார்க்க முடியாது.
ஆமா.
It's story, ஒரு அப்பா and two children, what happen, the bond.
ஆமா.
அந்த படம் நீங்கள் பார்த்தாலே you you will be like oh my god, நம்ம எதுக்கு இப்படி இருக்கோம், ஏன் நம்ம பேரண்ட்ஸ் விட்டு, lot of issues that's there in the society. It's a beautiful movie.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அதை வந்து we took you know இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட் எடுத்து பண்ணுறது தான் என்னுடைய இதுவே. ஃபிலிமோகிராஃபி பார்த்தா அப்படி தான் இருக்கும்.
ஃபிலிமோகிராஃபியாவே இருக்கும். ஆமா.
பொன்னர் shankar படம் பண்ணும்போது யாரும் அது வரைக்கும் படம் பண்ணல.
டெஃபினட்டா.
ஓகே, அது you see அப்போ வந்து மீடியா கிடையாது, சோஷியல் மீடியா கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, எதுவுமே கிடையாது.
லிட்டரலா அது உண்ம அது. ஆமா.
இன்றைக்கி இருக்கிற இப்போ சோஷியல் மீடியா அன்றைக்கி இருந்தால் இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும் அந்த படம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த படத்தில் when you look at it, it was ஒரு ரெண்டு வார் சீக்வன்ஸ்.
ம்.
ஈச் வார் சீக்வன்ஸ் பார்த்தா எண்பதாயிரம் பேர், லைவ் சோல்ஜர், சிஜி கிடையாது, ஒரு மினி டவுனே மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். And that gave the confidence for other people to make movies like Baahubali, Ponniyin Selvan.
ah. உண்மையா.
அவ்வளோ ஆர்டிஸ்ட், அவ்வளோ செட்ஸு, கிராண்டியர் எல்லாமே. ஸோ it was next என்ன பண்ணுவேன், நெக்ஸ்ட் நம்ம ஆடியன்ஸ் என்ன மாதிரி படம் பண்ணணும், அவங்களுக்கு என்ன மாதிரி படம் பண்ணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இப்போ யூனிக்காக இருக்கும் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம்.
ஸோ இதுதான் என்னோடய தேடல்.
Okay, okay, okay.
இதில் வந்து there was other personal விஷயங்கள். ஒரு உதாரணத்துக்கு இப்போது நான் மம்பட்டியான் படம் பண்ணேன்.
ம்.
உலகம், அதாவது உலக ஹிஸ்ட்ரியிலேயே ஒரு ஹீரோ அவர் அந்த படம் நடித்து அதை திரும்பி அவர் அந்த படத்தை டைரக்ட் பண்ணி அதில் அவர் சன்னை நடிக்க வச்சது அந்த ஒரு படம் தான்.
ஆமாம், கண்டிப்பா.
I'm lucky.
Yeah.
So அதெல்லாம் சில விஷயங்கள் ட்ரை பண்ணேன்.
ஓகே.
சரி, ஆனால் ரிலீஸ் பண்ண டைமில் வந்து lot of circumstances, lot of issues are going around, அது which I don't want to go and say. I never complain.
ஆ.
நீங்கள் நான் எப்போ பார்த்தாலும் ஆல்வேஸ் ஸ்மைல்.
ஆமாம்.
I never complain. So it happens.
Nice nice.
அதுவும் கடந்து செல்லும், இதுவும் கடந்து செல்லும்.
Super sir.
So இப்போது இந்த படம் பண்ணுறதுக்கு it took some time.
கண்டிப்பா.
That's a reason.
ஆ.
நடந்துச்சு, விட்டுருவோம். இன்னைக்கு இந்த மக்கள்கிட்ட போய் இந்த படம் சேரும்போது அவங்க கொண்டாடுறாங்க, அது போதும் எனக்கு.
அது ரொம்ப கொண்டாடுறாங்க இந்த சென்ஸ். அதான் சொல்கிறேனே, நான் ரொம்ப கனெக்டாகவே ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஊ- ஊர் சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், prasanth படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு, அழைச்சிட்டு போப்பா. இது எனக்கு வந்த ஃபோன் கால் இது.
ஓகே, thank you. இதுதான் எனக்கும் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மார்னிங் நாங்கள் நம்புறீங்களா, ஃபோன் எடுத்து நான் என்ன என்ன இப்போ போடுறேன் உங்களுக்கு.
ஆ ஆ
அந்த பையன் சொன்ன வார்த்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதே தான் சொன்னேன். அண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷம், மதுரையிலேருந்து.
நைஸ்.
அண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நான் இப்போ தேட்டருக்கு போனேன்.
ஓகே.
அங்கே ஒரு பெரியவர் வந்து, பா நான் prasanth சார் படம் ரிலீஸ் ஆச்சாமே, அது டிக்கெட் கொடுப்பா. இப்போ நீங்கள் சொன்னது தான் இதுவும்.
ஆமாம்
Everywhere I'm hearing the same thing.
ஆமாம்.
So இது கேட்க வந்து நான் சொல்கிறேன், நான் எப்பவுமே my constant dialogue is I'm blessed. நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன்.
Okay.
Thanks to God and all the blessing from elders, all the love from my fans. இவங்கெல்லாம் இல்லைன்னா இது கிடையாது.
கண்டிப்பா.
I am I I'm blessed, அவ்வளோதான்.
கண்டிப்பா. அண்ட் நீங்கள் சொல்லும்போது இந்த ஃபார்மட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பிரேக் பண்ணுது, அதுதான் உங்களோட தேடலாக இருக்குது அப்படிங்க. ஏன்னா இப்போ ஷாக் சொன்னீங்க, பொன்னர் shankar சொன்னீங்க. ஸோ இந்த படங்களாக இருக்கட்டும், நிறைய இடத்துல வந்து அந்தந்த பிரேக் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க. இந்த ஃபார்மட் எப்படி இல்லை, நம்ம எப்படியும் பண்ணலாம், இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு தெரிஞ்சு ஜோடிலாம் அப்படி தான் எனக்கு என்- நான் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அப்படி ஏய் என்னப்பா வேற மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மஜ்னு பா- ஏன்னா ஸ்டார் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இப்படி ஒரு ஹீரோ ஒரு படம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தான் இருந்துச்சு. இது எ- இது வந்து உங்களை எந்த இடத்துல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது சார்? எதுலேருந்து உங்க நீங்கள் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிக்கிறீங்க?
இன்ஃப்ளூயன்ஸோட மக்களுக்கு ஒரு ஆடியன்ஸ், சினிமா கோயிங் ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து they love content.
ம். Okay.
So something புதுசாக சொல்லிகிட்டே இருக்கணும். அப்போ தான் they'll also be interested. நீங்கள் வந்து இப்போ உறவுகளை மாற்ற முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் அப்பா அம்மா, பிரதர் சிஸ்டர், அதுக்கப்புறம் girl friend boy friend, wife husband, uncle aunty, தாத்தா பாட்டி, இவ்வளோதான் ரிலேஷன்ஷிப்பு.
ம்.
இது மீறி என்ன கதை எழுதிட முடியும்?
புரியுது.
இதில் கதை எப்படி வந்து சாங்குக்கு எப்படி வந்து ஏழு ராகங்கள் இருக்கோ அந்த மாதிரி இதுதான். இதில் வந்து நம்ம புது புது மியூசிக் பண்ணுறோமா, புது கதை பண்ணுறோமான்னா it makes the difference. That's where நம்மளோட க்ரியேட்டிவிட்டியும் நம்மளுடைய பேஷனும் தெரியும்.
ஓகே.
அதில் என்ன புதுசாக பண்ணணும். ஸோ இது ஒரு ஒரு படத்துக்கும் இப்போ இந்த படத்தில் எப்படி நடிச்சேன்னா ஓகே, இந்த படத்தில் எப்படி நடிச்சேன்னா இப்போ என்ன பண்ண முடியும், இப்போ மக்கள் அதாவது ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரும்போது எப்படி அதை பார்ப்பாங்க, அவங்களுக்கு எப்படி என்டர்டெய்னிங் வேல்யூ என்ன இருக்கும், இதுதான் என்னோட ப்ராசஸ்.
ஓகே.
இந்த தேடலில் தான் சப்போஸ் ஏதாவது நல்ல ஒரு கதை வந்துன்னா கண்டிப்பாக அப்படின்னு அதை ஒரு பண்ணிடலாம் சொல்லிட்டு அந்த ஒரு இதுதான்.
Nice nice nice.
அப்படி லேண்ட் ஆனது தான் இப்போது andhagan.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இப்போ தேடிட்டு இருந்த என்னென்னு பார்த்தா சண்டை அந்த படம் வந்தது கண்டிப்பாக அந்த வந்து One lovely smart screenplay.
ஆ.
இன்னைக்கு கூட இந்த படம் என்ன நடக்குது யாரும் சொல்ல முடியாதுங்க. அது சேலஞ்ச் பண்ணுறேன் உங்களுக்கு.
கண்டிப்பா.
நீங்கள் இந்த படம் ரெண்டாவது தடவை மூணாவது தடவை பார்த்தா தான் இந்த படத்தை புரியும் உங்களுக்கு. அது வரைக்கும் வந்து எல்லாருக்குமே ஒரு கதை இருக்கும்.
ஆமா. ஆ.
நீங்கள் நாலு பேர் போகிறீங்க, இப்போ சப்போஸ் நாலு ஃப்ரெண்ட்ஸ் போகிறீங்களே, உங்கள் நாலு பேருக்குமே ஒரு ஒரு கதை தெரியும் உங்களோட கண்ணோட்டத்தில்.
ம், ம், ம். ஆமா.
அதான் இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
So I really enjoy the smart screenplay and I am glad people enjoying.
Nice, nice. அதுமாரி எல்லா கேரக்டருமே ஏனோ தானோலாம் வந்துட்டு போகல. அது ஒரு பெரிய ப்ளஸ் இந்த படத்தில். ஒரு ஒரு கேரக்டர், இப்போ ஊர்வசி மேம் வராங்கன்னா அவங்களுக்கான அந்த ரோலுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருந்துச்சு. ரவிக்குமார் சார் வராங்கன்னா அவங்களுக்கான ரோல் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருந்துச்சு. இ- இவங்க தான் இந்த கேரக்டர் பண்ணும் அப்படின்னு சூஸ் பண்ணது யார் சார்?
எல்லாம் வந்து டேரக்டர் சார் தான்.
Okay, okay.
Is one solo person for everything.
ah. உங்களுக்கு சஜஷனே கிடையாது.
So டிஸ்கஷன் பண்ண அது அவருடைய மெக்னாட்டிவ் என்ன தான்.
ஆ.
இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு தெரியும் வேலையை பார்த்துட்டு போக சொல்கிற ஆளுங்களும் இருக்காங்க.
ம்.
இவர் எப்படி தான் தெரிஞ்சாலும் அவர் வந்து ரொம்ப you know even ஒரு யங்ஸ்டர் போனாலும் அவருடைய you know உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் நானும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், உங்ககிட்ட வருவார், சும்மா கேட்பார், இப்போ இந்த படம் பண்ணுறேன் உங்களுக்கு யார் நினைக்கிறீங்க, who do you think அப்படின்னு சொல்லிட்டு. He takes everybody's input.
Oh nice.
It's very open mind like that. That's very rare.
கண்டிப்பா.
அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் அவருடைய you know ஸ்டேச்சருக்கும் அது வே- அது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ம், ம்.
பட் அதையும் மீறி he'll come, he'll discuss, he'll talk.
Okay.
So he I I seen that with my. So அவர் வந்து சில டெசிஷன் எடுப்பார். எடுக்கிறதுக்கு முன்னாடி he discuss with everybody.
Okay.
எல்லாருடைய கருத்தும் கேட்பார் ஓப்பனாக.
ஓகே.
அண்ட் யாராவது வந்து சப்போஸ் ஒரு ஒரு ஒப்பீனியன் கொடுத்தாங்கன்னா ஏன் கேட்பார். If the opinion is correct, rock solid, கரெக்டாக அது ஒரு ஒரு வேலிட் பாயிண்ட் இருந்தால் அது ஒன்று ஏற்றுப்பார்.
ம். ம். நைஸ்.
இல்லையா உடனே வந்து என்ன சொல்லுவார், ஓகே வேலையை பார்த்துட்டு அப்படி சொல்ல மாட்டார். ஏன் அவர் ஒப்பீனியன்ஸ் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு he'll explain to them. So அவங்களே வந்து ஆமாம் சார் நீங்கள் சொல்ற, அவங்களே வந்து ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது correct.
Okay. Okay.
They'll understand, okay this is இப்படி போனால் பெட்டர், இப்படி போனால் பெட்டர். ஸோ அதை வச்சு you know he defines the character. So when it comes to artist selection, அதை தான் அவர் பண்ணார்.
ஓகே.
இந்த அந்த கேரக்டர் இவர் ப்ளே பண்ணால் ப்ளே பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.
ம், ம், ம்.
அண்ட் நிறைய பேர்கிட்ட பேசினார். நிறைய பேர் அவங்க இஷ்டத்துக்கு வந்து அவங்க பேர் ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ.
But he had already you know he know he knows இவங்க ப்ளே பண்ணால் இவங்க பேர் நல்லா இருக்குன்னு. லக்கிலி என்ன கேஸ்ட் பண்ணார். So thank you director sir.
Okay. Nice, nice. And Simran ma'am, நீங்கள் எப்போதுமே ஜாலியாக லவ் பண்ணிக்கிட்டு காதலை சேர்த்துக்கிட்டு இப்படிங்கிற ஒரு இதில், ஆனால் இதில் அந்த ஒரு ஷேடே கிடையாது. ரெண்டு பேருமே லிட்ரலாக வேற ஒரு ப்ளே பண்ணியிருப்பீங்க. கிளைமேக்ஸில் கூட அந்த அந்த ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக கிரியேட் பண்ணியிருப்பீங்க. After a long time with Simran ma'am எப்படி இருந்துச்சு சார்? என்னென்ன விஷயங்கள் நீங்கள்?
ஃபேண்டாஸ்டிக். ஏன்னா ரெண்டு two professionals, is amazing amazing artist and we have worked so many movies. So as a Colleagues, the we uh, the bond that we share is on a, on a, on a very nice level where we are comfortable.
Okay.
அவங்களும் she's comfortable working with me, I'm comfortable working with her. And uh, this project is also exciting for her. ஏன்னா வந்து யூஸ்வலாக ஹீரோ வந்து அவங்க மேலே தான் கதை வச்சுருப்பாங்க. இந்த ப- க- இந்த படம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஈக்குவல் கேரக்டர் இருக்கும்.
ஆமா, ஆமா.
அண்ட் அவங்களுக்கும் ஒரு நல்ல you know ஒரு ஜூசி போர்ஷன் ஆஃப் the movie இருக்குது.
ஆமா.
So she was also happy and எந்த இன்டர்வியூ எடுத்தாலும் she's thanking the director. So it's very nice to see all that, and she is also lovely human being.
Okay.
So நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணும்போது ஆம், ஒரு வார்த்தை ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் எனக்கு லைட்டாக பயமாட்டுறது பயமாக இருந்தது. சார், நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்தாலே படம் ஹிட்டுன்னாங்க.
ஆ.
ஸோ நாங்கள் நடித்த எல்லா படமே எல்லாமே பிளாக் பஸ்டர்ஸ்.
ஆமா, ஆமா. ஆமா.
இப்போ அந்தகனும் ஒரு பிளாக் பஸ்டர் நினைக்கும் போது I am happy, I am really really very happy.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா. நிறைய சக்சஸ் மீட் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டிருக்கோம். சக்சஸ் மீட்டை உண்மையா சக்சஸ் மீட்டா கொண்டாடுறதுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அந்தகனுக்கு இருக்கு. அது உண்மையான ஒரு விஷயமே கூட.
Thank you, thank you, thank you.
எ- என்னன்னா நாங்கள் வந்து ஆக்சுவலாக இது அப்படியே ஒரு ஃபேன் பாய் கொஸ்டின் நான் நிறையா த்ரோ பண்ணுறேன். நாங்கள் உங்களுடைய பாட்டை நிறைய பாட்டு வந்து நாங்கள் ரிப்பீட் மோடில் கேட்போம், சரிங்களா? நீங்கள் அதிகமாக ரிப்பீட் மோடில் கேட்ட உங்களுடைய சாங்?
அதாவது வ- நம்ம ஃபஸ்ட்டு படம் வைகாசி பொந்தாச்சு எடுத்தாலே அதுவும் செம்ம சாங்ஸ். இன்க்ளூடிங் இப்போ லாஸ்ட் இப்போ வந்து இப்போது இந்த கடைசி சாங் ஒன்று பண்ணோமே, andhagan ஆந்தம்.
ஆமாம்,
அது வரைக்கும் இப்போ டான்ஸ் ஆடுறது இப்போ ரீசெண்டாக இப்போ எல்லா இன்ஃப்ளூயன்ஸோட ஆடுறது வந்து இந்த andhagan அதே சொல்லிக்கிறேன், andhagan ஆந்தம்.
andhagan. ஓ, அது ரிப்பீட் மோடில்.
ஆமாம், இப்போ ரிப்பீட் மோட் கேட்டால் இப்போ அதான்.
ஆ ஆ
நான் டெய்லி வந்து அட்லீஸ்ட் ஒரு பத்து இன்ஃப்ளூயன்ஸ் மீட் பண்ணுறேன், அவங்களோட இந்த டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன். So repeat mode at this moment is Andhagan anthem.
இந்த சாங் தான். ஓகே. ஸோ என்னன்னா ஏஆர் ரஹ்மான் சாருமே உங்களுக்கு சாங் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஆக்சுவலாக என்னன்னா ஏஆர் ரஹ்மான் சாருடைய இந்த ஒரு சாங் வந்து என்ன ஒரு மொமெண்ட்ல வந்து மெல்ட் பண்ணும் அப்படின்னா அது என்ன சாங்காக இருக்கும்?
எக்கச்சக்கம். ஒரு எனக்கு ரொம்ப பேஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஆம், திருடாதடா படத்தில் வந்து raasaathi
சார் பிளாஸ்ட் சார், போங்க சார். சீரியஸாக என் மண்டக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு.
என்ன சாங் தெரியுமா அது?
ஆமாம்,
அதுவும் அந்த அஹ், அஹ், கதையில் பாருங்க, சொல்லும் போதே எனக்கு கூஸ் பம்ப் வரும்.
காரை விட்டு திண்ணையில கறிக்கும் பிளாஸ்ட். ஆ, அது ஆக்சுவலாக அப்படி ஆகும் அது.
அந்த அந்த சாங் தான். அதுவும் ரீசெண்டாக ஒரு ஏதோ ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் போது அப்போ ஒரு தம்பி அந்த சாங் என்கிட்ட பாடி அந்த தம்பியோட at least lot of million views போய் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார். அதுக்கு அந்த அவர் அங்கே பாடும்போது அந்த ஃபீல் வாஸ் அப்படி ஒரு இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பா.
அதே பாட்டில் பார்த்தா புத்தும் புது பூமி இருக்குது, சொல்லிட்டே போகலாம்.
ஆ, ஆமாம்
அங்கே ஆன்மீகம் ஆரம்பிச்ச உடனே இந்த பக்கம் பார்த்தா ராஜா சார் இருக்கார்.
ஆமாம். அப்போ அடுத்து அங்கே தானே வரேன்.
அது
இருக்கே.
இருக்கே இருக்கே, எதை சொல்றது? ஜீன்ஸ் வந்து ஆ- ஆறுக்கு ஆறு சாங் நல்லா இருக்கும். அப்புறம் ஸ்டாரில் பார்த்தா நீ நேர்ந்துக்கிட்ட சாங் இருக்கு.
ஆ, ஓ, ஸ்டார்ல உங்களுக்கு அந்த சாங். எனக்கு வந்து மச்ச மச்சினிய சாங்.
அதான் மச்சு மச்சு அது ஃபர்ஸ்ட்டு. பட் அதில் வந்து க்யூட்டான ஒரு வந்து அந்த வார்த்தைங்கனால அந்த லிரிக்கும் அந்த இந்த டியூனும் அடி நின்று கிட்ட நின்று கிட்ட நீ விளக்கு ஏற்றி வச்சு உன்னோட கன்னத்தில் முத்தமிடு, அந்த அதெல்லாம் கேட்கும் போது that make you groove, instant வைப்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வைப் செம்மையாக இருக்கும்.
ஆமாம். ஆ, உன்னோட கன்னத்தில் முத்தம் எடுக்க. ஆமா. ah செம்மையா இருக்கும் லிட்ரலா.
ஸோ சொல்லிட்டு அதை நீங்கள் இப்போ இதை பற்றி பேச இது ஒரு ரெண்டு ரெண்டு ஷோஸ் போகும்.
ஏன்னா அவ்வளோ அவ்வளோ பஞ்ச் ஆஃப் லிஸ்ட்டு.
அவ்வளோ இருக்கு.
அதான் சொன்னேன்னா ஓஜி நைன்டி கிட்ஸ் உடைய ஹீரோனா நீங்கள் தான் சார். உண்மையான ஒரு விஷயம்.
ஏங்க நைன்ட்டி இல்லை, தௌசண்ட் டூ தௌசண்ட் எடுத்துக்கிட்டால் மம்பட்டியான் இருக்குது.
இல்லை இல்லை, நாங்கள் கொண்டாடினோம்ல, நாங்கள் நைன்டி கிட்ஸ்.
இப்போ நான் சில பேருக்கு நிறைய பேர் ரீச் ஆகாத ஒரு படம் ஒன்று இருக்குது, சாகசம்னு. சாகசம் படத்தில் சாங்ஸ் வந்து ஆறுக்கு ஆறு songs super duper hit songs இருக்குது அதில்.
ம் தரமான சாங்.
அது இப்போ நம்ம பண்ண போகிறோம், அது ரிலீஸ் பண்ண பார்ப்போம்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
அது எஸ்,
அண்ட் வந்து உங்களுடைய சாங்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த இந்த சாங்லாம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த மூமெண்ட்ஸ்லாம் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சோம். இது கொரியோகிராஃபியாக உங்களுக்கு சொல்லும் போது எப்படி சார் தோணும்? ஆக்சுவலாக இந்த ஜம்ப் நீங்கள் பண்ண போறீங்க அப்படின்னு கொரியோகிராஃபியாக சொல்லும் போது தான்.
நான் படுற கஷ்டம் எனக்கு தானே தெரியும். ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து அவங்க ட்ரெயின்டு டான்சர்ஸு.
ம்
அவங்க டான்ஸிங் ஸ்டைலை வந்து இன்னும் லெக்கை ஃப்ளிப் பண்ணி தான் தூக்கி அப்படி வந்து they'll go to full stretches.
ஆமாம்.
எல்லாம் ஒன் எயிட்டி டிகிரியை தூக்கி அடிப்பானுங்க. அங்கே நம்ம போயிட்டு நம்ம வந்து ஒரு குத்தாட்டம் வேறு, அங்கே போயிட்டு காலை தூக்கணும்னு எப்படி இருக்கும்.
ம்
பட் அந்த சேலஞ்ச் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓகே. ம் ம்
ஒரு as an actor when somebody challenges me, அப்போ it pushes me more.
okay. Nice.
அப்போ I want to do more.
Super super.
So I'm lucky again that I've worked with some of the best dancers in the world, dancers from South Africa, dancers from Poland, dancers from Russia, dancers from Toronto, dancers you know, from Malaysia, and basically நம்ம இந்தியன் டான்சர்ஸ் இன்னும் அவங்களும்.
ஆ
ஆனால் நம்ம குத்தாட்டம் ஆடுறது கஷ்டங்க. அங்கே கொஞ்சம் காலை ஃப்ளிப் பண்ணலாம், ஆனால் கீழே போட்டு முட்டி விட்டு தூக்கி அடிக்கிறதுக்கு நம்ம நம்ம ஸ்டைல்லாம் அது தனி.
டெஃபினெட்லி. ஆமாம். அது அதுக்கு இன்னை வரைக்குமே ஒரு சாங் வந்து அழியாத சாங் ஒன்று இருக்கு, மம்முட்டியா சாங்கு. வாய்ப்பே கிடை ஆமா, ஃபோக் சாங்க போடு போடு தலைவன் பாட்டை போடுறா டேய் எங்கடா போயிட்டு இருக்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு.
தொட்டெல்லாம் தூள் பறக்குது மம்பட்டியா மம்பட்டியா.
So nice. So இத்தனை விஷயங்கள்லாம் அடங்கியிருக்குல்ல. ஒரு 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 சின்ன ஒரு அஞ்சு அஞ்சு வார்த்தைகள் சொல்கிறேன், அதுக்கு உங்களுக்கு தோன்றதை நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள்.
ஷோ ஷோ
ஃபர்ஸ்ட் சப் சர்ப்ரைஸ் அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணுது?
நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்னுடைய முகத்தை வந்து திரையில் பார்த்தது அது வைகாசி பொந்தாச்சி வந்து படம் ரிலீஸ் ஆகுது, கமலா தேட்டரில் பார்க்குறேன். And I'm looking myself இந்த ஸ்க்ரீன், அவ்வளோ பெருசாக நானா அப்படின்னு சொல்லிட்டு அது first surprise.
Okay, nice. First fan boy moment உங்ககிட்ட?
இப்போது andhagan படத்தில் வந்து கார்த்திக் சார், அவரை வந்து நான் பார்த்து ரசித்து நேசித்து வளர்ந்த ஒரு ஒரு ஃபேன்.
ம் ஆ
எத்தனையோ படங்கள், எஸ்பெஷலி வருஷம் பதினாறுலாம் வந்து நான் அவங்க அங்கே தான் லவ் பண்ணுறது கற்றுக்கிட்டது.
ஓகே.
பியூர் லவ்னு என்ன அந்த மாதிரி.
ஆ
ஸோ அவர் கூட நான் நடிக்கும்போது ஒரு வாய்ப்பு கிடச்சி. ஸோ அவர் வந்து is like fa is he is family to us. So அங்கிள்னு சொல்லுவேன் நான். ஸோ அங்கிள் கிட்ட இப்போ நடிக்கும்போது ஆஸ் அன் ஆக்டர் அந்த கேமரா சுவிட்ச் ஆன வந்து அந்த வே he transforms, Shortly I was a fan fan boy, but அங்கேருந்து அப்போ அந்த actor kicks me, then okay வா வேக்கப் சொல்லிட்டு. பட் அந்த டயலாக் டிக்ஷனோ, அந்த வே ஹி அந்த he takes a scene, control of the scene.
ஆ Okay, nice. லவ்வை பற்றி சொல்லிட்டீங்க. லவ் அப்படின்னா ஒரு வேர்டில் என்ன சொல்லுவீங்க? ஒரே வார்த்தையில்.
ஒரே ஒரு லவ்னா லவ் தான்.
அவ்வளோதானா? அதுக்கு இந்த இதெல்லாம் சொல்லுவாங்களே,
எது அது ஒரு வாரத்தில் வராதுல்ல.
வராது. சரி, அப்போ உங்களுக்கு தோன்றது காதல்னா உங்களுக்கு மனசுல என்ன தோணும்?
மனசா காதல்.
மனசு தான் காதல். இல்லை சார், எக்ஸ்ப்ளனேஷன்லாம் ரொம்ப சொல்லுவாங்களே சார், அதெல்லாம் அதனால ஓ ஆமாம் சார், கரெக்டு தான்.
அது எல்லாருக்கும் தெரியும். நம்மளோட அட்வான்ஸாக இருக்காங்க இப்போ.
உண்மையான ஒரு
இப்போ இன்ன இன்னைக்கிற காலகட்டத்தில் I don't think love exist.
Okay, nice, நல்லா இருக்கு, புரியுது சார்.
எப்போ வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்பை சுச்சுவேஷன்ஷிப்பை மாற்றிட்டோமோ லவ் டசன்ட் எக்ஸிஸ்ட்.
ஆமாம், இப்போ நிறைய இடத்துல சுச்சுவேஷன்ஷிப் தான் இருக்குது, ரிலேஷன்ஷிப் இல்லை.
அது நீங்கள் சொல்கிறீங்க, பட்
இது என்ன திருப்பி எனக்கு கொடுக்குற மாதிரி இருக்கு.
இல்லை, எப்போ when situation ship comes in, அப்போ லவ்வுக்கு எங்கே வேலை?
ஆ
அங்கே என்ன வேலை அப்போ?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. அப்பாவுக்கு ஒரு சாரி அண்ட் thanks சொல்லணும்னா என்ன ரீசனுக்காக சொல்லுவீங்க?
எங்களுக்கு உள்ள சாரியும் கிடையாது, தேங்க்ஸும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
ஏன் அப் அப்பா சனுக்குள்ள அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க.
இல்லை இல்லை இல்லைங்க. ஓகே,
அப்போ என்ன அப்புறம் என்ன அப்பா என்ன சன் அப்புறம்?
நைஸ் நைஸ் நைஸ். அடுத்து என்ன பிளான் சார்? இப்போ இதை கொடுத்துட்டீங்க, ஒரு விஷயம் கிரியேட் பண்ணிட்டீங்க, அடுத்து என்ன பிளான்ல இருக்கீங்க?
இப்போ GOAT ரிலீஸ் ஆகுது.
நான் கோட்டை பற்றி கேட்க மாட்டேன், அதனால தான் நான் அதை கேட்க மாட்டேன்.
நானும் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் அப்போ வந்து அடுத்தது கேட்டு பதில் சொல்லிட்டேன்.
ஓ இல்லை, இது மாதிரி அடுத்து அப்பாவோடைய டைரெக்ஷன்லேயோ இல்லை அடுத்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான.
பார்ப்போம். I kept my books open. The lot of story discussion, lot of directors are talking to me.
Okay,
Lovely projects are up the you know வருது. அது வரும்போது சொல்கிறது பெட்டர். அது சைன் பண்ண சைன் பண்ணிட்டு ப்ரோக்ரஸ் பண்ணுறத விட அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும் இல்லையா, அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது நல்லாயிருக்கும்.
ah super super,
ஏன்னா because we I'm signed up some projects,
nice nice nice.
lot of some good news coming on the way.
கண்டிப்பாக சார். ஃபஸ்ட்டே ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருப்பேன், அதனால் நீங்கள் சொல்லிட்டீங்க கிரேட் ஷேடு ஒயிட் ஷேட்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டீங்க. பட் ஆனால் ஒரு வில்லத்தனமான ஒரு prasanth பார்க்குறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குது andhagan பார்த்ததுக்கப்புறம்.
நிச்சயமாக அந்த சரி, அதான் இப்போது நீங்கள் ஆசைப்படுறது கண்டிப்பாக நடக்கும், நடக்கணும். எல்லாரும் ஆசைப்படுறது நடக்கணும். அதுதான் always pray to God. And I'm an actor, I'm a star. My job is to entertain my fans. My job is to entertain the cinema audience. And அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
Nice nice nice, super sir. ஒரு பர்ஃபெக்ட் மெட்டீரியல் சார் நீங்கள் எல்லாமே. அதாவது நல்ல டான்சர், நல்லா ஃபைட் பண்ணக்கூடிய பர்சன், நல்லா நடிக்கக்கூடிய பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு perfect material sir. எப்போதுமே அப்படியே.
Thank you so much. அது நான் கிடையாது, என் சு என் கூட இருக்கிற என்னோடய டேரக்டர்ஸும் என் கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்டும் இன்றைக்கி நான் இவ்வளோ தூரம் வ- வளர்ந்த காரணம் வந்து இவங்க தான். இவங்க கூட இவங்க சப்போர்ட் இல்லைன்னா நான் இல்லை.
ஓகே,
அண்ட் நான் இன்றைக்கி வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், இவ்வளோ ஸ்டேபிளாக இருக்கான்னு வந்து மை என்னோட ரசிகர்கள் தான். So thanks to them and thanks to all of you media எல்லாமே. நீங்கள் எல்லாம் வந்து எனக்கு வந்து வெளியில் போய் பார்க்கும்போது, வெளியிலேருந்து எவ்ரி இன்டர்வியூ பேசும்போது, சார் உங்கள் கமெண்ட்ஸை பார்க்குறோம், உங்களுக்கு ஹேட்டடே இல்லை, எவ்ரிபடி லவ்ஸ் யூன்னு சொல்லி சொல்லும்போது அது that makes me feel like thank you God. அதாவது கடவுள் வந்து இவ்வளோ என்ன ப்ளஸ் பண்ணியிருக்காரா. Media loves me, my fans love me, people love me. அதுக்கு வந்து I want to really work hard. More this encourages me. இதுவுமே நான் நிறைய படங்கள் வந்து I have to really work hard, really have to deliver.
Thank you.
இப்போ இது கொடுத்துருக்கேன், டசன்ட் மேக் இமிடியட்லி நோ. இப்போ தான் my in fact இப்போ பொறுப்பு ஜாஸ்தி ஆகிடுச்சு, பயம் ஜாஸ்தி ஆகிடுச்சு.
ஆமாம்,
ஏன்னா நெக்ஸ்ட் டெலிவரி ஒழுங்காக டெலிவர் பண்ணணும், அடுத்த படம் நல்லபடியாக பண்ணணும். So I will I will work hard and I I will do my best.
super sir, super sir. ரொம்ப நன்றி சார். உங்களோட வேல்யூபிளான டைம் எங்களுக்கு ஒதுக்குனதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி.
Thank you so much Sathish.
அடுத்து இதில் பார்ட் ஒன் பார்ட் டூலாம் நீங்கள் எடுங்க, பிரச்சனை கிடையாது. நாங்கள் பார்ப்போம், ரெடியாக தான் இருக்கோம். நல்ல ஸ்கிரிப்ட், ஜாலியாக இருந்துச்சு, எங்கேஜிங்காக இருந்துச்சு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இந்த படத்துக்கு.
இதுக்கு இந்த ப- படம் சக்ஸஸ் காரணம் வந்து I think it's Mister Thiagarajan sir தான். அவர் வந்து he took everything in his hand.
ஆமாம்,
என்ன தான் பிரச்சனை வந்து அழகாக ஹேண்டில் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஒரு சூப்பர் படம் கொடுத்துருக்காரு.
ஆ
So thanks to him, thanks to my director, and we are all grateful to him. Thank you, thank you.
super sir, super. ரொம்ப நன்றி சார்.